எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதி அதனுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய ஒவ்வொரு வியாக்கியானங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் இந்த ஸ்ரீஸ்துதியை நீங்கள் கேட்கறதால நம்ம ஆற்றுல நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாமே நிறைகளாக மாறிடும். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்ரீஸ்துதி ஆற்றுல எல்லாருமே கேட்கணும். அதை அர்த்தம் தெரிஞ்சு கேட்கும் பொழுது அதுக்கு இன்னும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ செஷனில் நம்ம ஸ்ரீஸ்துதியில் பத்தாவது பாசுரத்தை முதல்ல சேவிக்கலாம், அனுபவிக்கலாம், அப்புறம் வியாக்கியானத்தையும் பார்க்கலாம். ஆபன்னாதி பிரசமன விதௌ பக்த தீக்ஷஸ்ய விஷ்ணோஹ ஆசக்யுஸ்த்வாம் பிரியசகச்சரிம் மைகமத்யோபபன்னாம் பிரார்த்துத்பாவைரபிசமனு பிராக்மவன் மன்வீயசே த்வம் தூரோக்ஷிப்தைரிவ மதுரதா துக்தராசேஸ்தரங்கை. இது பத்தாவது பாசுரம். இந்த பத்தாவது பாசுரத்தை நம்ம திருப்பி திருப்பி கேட்டு நீங்கள் அதை முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு சமஸ்கிருதம் ஈஸியாக வருன்ற ஒரு நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதில் என்ன சொல்லியிருக்கிறாரு கேட்டால், போன ஒன்பதாவது பாசுரத்தில் என்ன சொன்னா, சில பேர் தாயார் தான் முக்கியம்னு நினைக்கிறா, சில பேர் பெருமாள் தான் முக்கியம்னு நினைக்கிறார். ஆனால் தாயாரோட சேர்ந்த பெருமாள் தான், அந்த திவ்ய தம்பிகள் தான் முக்கியன்றதை ஒன்பதாவது பாசுரத்தில் நாம் தெரிஞ்சுட்டோம். இந்த பத்தாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறா பாருங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்படுறவா, ரொம்ப துக்கப்படுறவா, எல்லாருமே ஒரு லெவலுக்கு மேலே கஷ்டத்தை தாங்க முடியல, கஷ்டத்தை து இவர் ஜீரணிச்சிக்க முடியலன்னும் பொழுது யாரை கூப்பிடுவா? அந்த பெருமாளை தானே கூப்பிடுவா. அந்த பெருமாளையே வர வரதா அப்படின்னு அவன் கூப்பிடும் பொழுது அவனுக்கு அவனோட சேர்ந்து நீயும் போய் அவளுடைய கஷ்டத்தை தீர்க்கிற. அதாவது எப்படி ஒரு மனைவி தன் கணவனுக்கு எல்லா காரியங்களிலும் துணை நிற்கிறார் போல, நீ அவனுக்கு மேடு ஃபார் ஈச் அதர் மாதிரி அவன் கஷ்டத்தை தீர்க்க போனால் நீங்கள் தனியாக போகாதீங்க, நானும் கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனாதான் அந்த துக்கம் அவனுக்கு நிவர்த்தி ஆகும் அப்படின்னுட்டு உன்னுடைய அந்த தனித்தன்மையை அந்த பெருமாளோட சேர்ந்து நீ காக்கிற. அதனால இந்த உலகத்தை காக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் உங்க ரெண்டு பேருக்குமே ஒரே அபிப்பிராயம். யார் அந்த ரெண்டு பேர்? அந்த பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரே அபிப்பிராயம். எல்லாருக்கும் ரட்சணை பண்ணணும், எல்லாருக்கும் நம்ம ரட்சிக்கணும், யாரும் குறைகள் இருக்கக்கூடாது. அந்த குறைகள் இருந்தால் கூட அது அவளுடைய நிவர்த்தி பண்ணிட்டு அதை நிறையா மாற்றணும் அப்படின்றதான் உங்கள் ரெண்டு பேருடைய லட்சியமே. அதனால் பிரியமான உடலை இருக்கும் பத்தினியே, அதாவது பெருமாள் கூட பிரியமாக இருக்கிற பத்தினியே, உன்னுடைய கருணையே மேலான தர்மம். இதை தவிர வேற தர்மம் எனக்கு எனக்கு என்ன இருக்குது? அதால தான் உன்னை சகச்சரி, சக தர்மச்சரி, சகச்சரின்னு சொல்ற போல இருக்குது. முன்னாடி இருந்த எல்லா அவதாரத்திலையும் அவனுக்கு சமமா வந்த, எப்படி வந்த, அதாவது ஹயக்ரீவரா இருக்கும்போது லக்ஷ்மி ஹயக்ரீவரா வந்த, நரசிம்மரா இருக்கும்போது லக்ஷ்மி நரசிம்மரா வந்த, ராமரா இருக்கும்பொழுது சீதையா வந்த, கிருஷ்ணரா இருக்கும்போது ருக்மணியா வந்த, அதாவது பூவராகனா இருக்கும்பொழுது பூதேவியா வந்த, அதுக்கப்புறம் இந்த கலியுகத்துல ஆண்டாளாவும் அரங்கனுக்கு ஆண்டாளாவும் நீ வந்திருக்கியே. அதனால பார்க்கடல் அலை இருக்கு பாரு, அது எவ்வளவு இனிமையானது. நம்ம மெரினா பீச்சை அலையெல்லாம் ஒரே உப்பு கரிக்கும், ஆனால் பார்க்கடல் எப்படி இருக்கும்? அதாவது பீச்சு உப்பு சி அப்படின்றா, சி பாரு எப்படி பார்க்கணும், உப்பு கரிக்கிற அந்த கடலை பாருன்ற மாதிரி இருக்குது. பார்க்கடல் அந்த பேரிலே பாருங்க பால் இருக்குது. பால்னாலே இனிப்பு இருக்கும். இனிப்புன்றது அப்படியே தகட்ட தகட்ட இருந்தாதான் இனிப்பு இல்லை. நம்மளுடைய ஏத்துக்கிற எதுவுமே இனிப்பானது தான். நம்ம வந்து அதை நம்ம ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணால் அது இனிப்பு தான். அது அந்த பார்க்கடலை அந்த அலைகள்லாம் இருக்கு, திரும்பி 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 வந்து வெளியில வரும்பொழுது அதனுடைய ஒரு ஒரு துளி இருக்குது, அது அவ்வளவு இனிப்பா இருக்குமா. அந்த இனிப்பு போலதான் தாயார். அந்த பார்க்கடல்ல இருக்கிற அந்த அலைகள் நம்மளை தொட்டு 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 போகுது போல, அது போலதான் அந்த தாயார். அப்படிப்பட்ட அந்த தாயாரை நான் வணங்குகிறேன் அப்படின்னுட்டு இதுல சொல்றார். அதாவது ஆபன்னார்த்தி பிரசம விதௌ பக்த தீக்ஷஸ்ய விஷ்ணுஹோ, அதாவது கஷ்டம் கொண்டவர்கள் எல்லோருடைய துக்கத்தையும் நிவர்த்தி செய்கிற அந்த விஷ்ணுவுக்கு ஆசக் யுஸ்துவாம் பிரிய சகச்சரிம் கைக மத்யோப மத்யோபன்னாம். அதாவது எப்படி இருக்கிற அவனுக்கு மேடு ஃபார் ஈச் அதர் மாதிரி அவனுடைய சகச்சரி, அதாவது சகச்சரிம் ஐகமத்யோப பண்ணாம், அவனுக்கு சகச்சரியா, அவனுக்கு தோழியா, அவனுக்கு துணைவியா நீ இருக்கிற. பிரார்த்துற்பா வைரபி சமதனும் பிராக்மன் வீயசேத்வம், அதாவது இங்க இந்த உலகத்தை காக்கணுன்ற அந்த ஒரு குறிக்கோள் தான் ரெண்டு பேருக்குமே இருக்கீங்க. இதான் முன் எல்லா அவதாரங்களிலும் சமமா அவனுக்கு நீயும் அவதாரம் எடுத்திருக்க. எப்படி எடுத்திருக்காரு? சீதையாக, ஆண்டாளாக, ருக்மணியாக, லட்சுமியாக, பூதாவியாக, நீலாதேவியாக பல அவதாரங்களை நீ எடுத்திருக்க. தூரோக்ஷிப்தைரவி மதுரதா துக்தராசேஸ்தரங்கை, அதாவது இந்த பாற்கடல் அலை வந்து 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 போகும். அது எங்கேயோ இருந்தாலும் அந்த பாற்கடலுடைய ஒரு துளி நம் மேலே படும் பொழுது அந்த துளி எவ்வளவு இனிப்பா இருக்குது. அது போல நீ எல்லா இடத்துலையும் நிறைஞ்சவள். எங்கிருந்து எங்களை பார்த்தாலும் உன்னுடைய கருணை கடல் எங்களுக்கு இனிப்பா, எங்களுக்கு சந்தோஷமா, நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. தரங்கை, தரங்கைனா அந்த அலை. தூரோக்ஷிப்த தைரவை மதுரதா, மதுரதான இனிமை, அந்த அலையினுடைய இனிமையே உன்கிட்ட நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு தேசிகர் இந்த பத்தாவது பாசுரத்தில் அழகாக தலை கட்டியிருக்கிறார். ரொம்ப அழகான பாசுரம். அந்த தாயாருடைய பெருந்தேவி தாயாரினுடைய அருள், லக்ஷ்மி தேவியுடைய அருள் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் இதில். அதால் நாமளும் இதை டெய்லி டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த தடவை நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை நம்ம பழக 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 நமக்கு அது ரொம்ப நெருக்கமான மொழியாயிடும். அதால் எனக்கு தெரியாது, சமஸ்கிருதம் வாயில நுழையாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். ஏன்னா அது பெருமாளை பற்றி சொல்கிறோம்ல, பெருமாளே நம்ம வாயில வந்து நமக்கு எல்லாத்தையுமே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கேளுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.